பசிக்குதும்மா, சோறு போடுமா அப்படின்னு கேட்குற மாதிரி, நீ செத்து போயிட்டியாம்மா, எனக்கு யாருமே இல்லைம்மா அப்படி.
எல்லாத்தையும் சிரிக்க வச்ச அவன் ஒரே நாள் எல்லாத்தையும் அழுக வச்சுட்டான். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அவனோட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், எல்லாத்தையும் சிரிக்க வச்சிருவான்.
I miss you. Miss.
அவன்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஏதோ நேற்று ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்கோசரம் தான் வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. பதட்டத்தில் தான் போனான். அவன் ஃபோன் வரல.
அடுத்தது அவங்க ஒய்ஃபு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டியில் ஃபாஸ்ட்டாக வண்டியில் போயிருக்காம்பா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகியிருக்காம்மா, ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி இங்கேருந்து போய் நாங்கள் போய் அங்கே பார்க்குறதுக்குள்ள பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க சாமி. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் தருவேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டு காலையில போனாங்க. ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு நம்ம கொண்டு வந்தாங்க சாமி.
சரி,
பத்து நிமிஷம் கூட என் பையனை பார்க்கல சாமி. எல்லா கடவுளும் கண்ணு மூடிட்டு இருந்துச்சு. அப்போ எந்த ஸ்கூலில் வந்து அவன் படித்தானோ அதே ஸ்கூலில் அவன் ரிப்பன் கட் பண்ணி ஜட்ஜாக போயிருக்கான். இன்றைக்கி அவன் இல்லாதெல்லாம் பார்க்கறதுக்கு அவனை தேடி நிறையா மக்களுங்க வர்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் என்னால் பணமாக தான் இருக்கிறோம். பையனோட பொருள் அவன் ஞாபகார்த்தமா அவன் போட்டிருந்த ரெண்டு மோதிரம், அவன் பைக்கு எனக்கு வேணுங்க. அந்த வீட்டில் இருக்கிற பொருள் பூரா வந்து சேரணுங்க. என் பையனுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க, தேடி ஆதரவு கொடுங்க.
அவனோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு எல்லாருமே பிரார்த்திங்கப்பா.
அவரோட ஒய்ஃப் கிட்ட நீங்க பேசுனீங்களாம்மா? அவங்க இப்ப எப்படி இருக்காங்க?
ஆ, இப்போ உடம்பு பரவாயில்லப்பா, வீட்டில் தான் இருக்காங்க.
அவங்க அம்மா வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க கண்ணு. நான் நேற்றெல்லாம் உடம்பு சரியில்லை கண்ணு, என்னால் முடியல கண்ணு. என் தம்பியெல்லாம் இழுத்துட்டு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரே ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, அவங்க தனியாக போனது பிடிக்கல, அந்த வீடு சரியில்லையோன்னு ஒரு மனசு வருத்தம், அவ்வளோதான். இதுதான் அவங்க மேலே அவங்க மேலே உள்ள வருத்தம். ஆனால் இந்த பிள்ளைய வந்து சொல்லிச்சு, டாடின்னு தான் கூப்பிடுவா. பிள்ளைய வந்து சொல்லிச்சு, டாடி நம்ம இங்கேயே வந்துடலாம் டாடி, நீங்களும் வந்துருங்க டாடி, அந்த ஊருக்கு போயிட்டு இருக்காதீங்க டாடி, இங்கேயே வந்துருங்க டாடி, இங்கேயே ஒரு வேலை பார்த்து பொழைச்சிக்கலாம் டாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் போச்சு. போன வாரம் வந்து சொல்லிட்டு தான் போச்சு.
என் பையன் இழந்தது வந்து ஒரு பெரிய இழப்பு தான் எங்களுக்கு.
இழப்பு.
இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, யாரும் பைக்கில் வந்து அதிவேகமாக போகாதீங்க, ஹெல்மெட் கண்டிப்பாக போடுங்க, உங்கள் ஃபேமிலியை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க.
உங்கள் ஃபேமிலியில் என் பையனா நினச்சிக்கோங்க, என் பையனா நினச்சிக்கோங்க, என் பையனா நினச்சிக்கோங்க.
ஏன்னா
என் பையனோட இழப்பு யாருக்கு யாரும் ஈடு கட்ட முடியாது, என்னால் ஈடு கட்ட முடியாது சாமி.
எல்லாத்தையும் சிரிக்க வச்ச அவன் ஒரே நாள் எல்லாத்தையும் அழுக வச்சுட்டான். எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அவனோட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா போதும், எல்லாத்தையும் சிரிக்க வச்சிருவான்.
அதனால் வந்து அவனை நினச்சி சந்தோஷப்படுங்க. அவனோட ஆத்மா வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த டைமில் அவன் ஹெல்மெட் போட்டுட்டு தான் போயிருக்கான். தெரியாமல் போய் டிவைடரில் இடிச்சிருக்கான் நாட்டிருக்கு. ஸோ அவனோட இழப்பு வந்து யாராலையும் ஈடுகட்ட முடியாது.
வீடு கட்ட முடியாது. என் பையனுக்கு இத்தனை ஃபேன்ஸ் இருக்குதுன்னு என் பையன் நிறையா சொல்லியிருக்கான். என் பையனுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க,
அவனோட ஆத்மா சாந்தி அடைகிறதுக்கு எல்லாருமே பிரார்த்திங்கப்பா.
தேடி ஆதரவு கொடுங்க.
ஏகப்பட்ட ஃபேன்ஸு வேர்ல்டு வைஸ் இருக்குங்கிறது எனக்கு பக்கமாக தான் தெரியும்.
குழந்தைங்க வரலப்பா, ஃபேன்ஸ் வந்துருந்தாங்க.
குழந்தைங்க எல்லாம் அவங்க பேரண்ட்ஸு வந்திருந்தாங்க, வந்து பார்த்துட்டு போனாங்க.
சொன்னாங்க, அவங்களும் சொன்னாங்க. நாங்கள் யாருன்னு கேட்டோம். அவங்க வந்து என்ன மயக்கம் போட்டு வந்து வந்து பார்த்தாங்க. யாருன்னு கேட்டதுக்கு என் பிள்ளைக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்குறோம், அவங்க அம்மா தான். நாடி பிடிச்சி பார்த்துட்டு அவங்க டான்ஸ் அம்மா சொன்னாங்க, அவங்களுக்கு ரொம்ப பல்ஸ் கம்மியாக இருக்குது உட்காருங்கன்னு சொல்லி என்ன அவ்வளோ ஆதரவு பண்ணாங்க. அவங்களும் இவ்வளோ தூரம் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. அவங்க பிள்ளைகளை அப்படி பார்த்துருக்கான், இன்னும் சொல்லி கொடுத்துருக்கான். அவன் வேலைன்னு கொடுத்துட்டா, அவனுக்கு ஒரு விளம்பரம்னு கொடுத்துட்டா, எது கொடுத்தாலும் உண்மையாக இருக்கணும்னு நினைப்பான். யாருக்கும் எந்த கெடுதலும் அவன் நினச்சது கிடையாது. அவன் நான் நாமளே மாற்றி சொன்னால் கூட, அம்மா நமக்கு வேணாம்மா, வர்றது வரட்டும், நமக்கு வர நமக்கு வந்து காசு பணம் முக்கியம் இல்லை. எனக்கு நினச்சி கேட்குறாங்கல்ல, நான் அவங்களுக்காக என்னை கூப்பிட்றாங்கல்ல, நிறையாதுக்கு ஜட்ஜுக்காக போயிருக்கேன். எந்த ஸ்கூலில் வந்து அவன் படித்தானோ அதே ஸ்கூலில் அவன் ரிப்பன் கட் பண்ணி ஜட்ஜாக போயிருக்கான். என் பையன் காலேஜ் ஜட்ஜாக போயிருக்கான், எல்லாத்துக்குமே போயிருக்கான். என் பையன் வந்து எதுவுமே என்கிட்ட சொல்லாதில்லை. அவார்டு நிறையா வாங்கியிருக்கான், வைக்க இடம் இல்லை. இன்றைக்கி அவன் இல்லாததெல்லாம் பார்க்கறதுக்கு அவனை தேடி நிறையா மக்களுங்க வர்றாங்க. எனக்கு என் பையனை என் பையனை கண்ணில் காமிக்க மாட்டாங்களா, பார்க்க மாட்டோமான்னு எனக்கு ரெண்டு பேர்த்துக்கு ரொம்ப இழப்பாக இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் என் நினப்பணமாக தான் இருக்கிறோம்.
சில்வர் ஜூப்ளி வாங்கி என் கடைக்கே கொண்டு வந்து காமிச்சான், நான் சில்வர் ஜூப்ளி வாங்கியிருக்கேன்ப்பா யூடியூப்பில் அப்படின்னு. அடுத்து அவன் கோல்டு ஜூப்ளி தான் வாங்கணும்னு சொல்லி சொன்னான். கண்டிப்பாக கிடைக்கும்டா ராகுல்னு நான் சொன்னேன். கிடைக்கும், ஆனால் வாங்குறதுக்கு அவன் இல்லை. பரவாயில்ல.
எங்கள் அம்மா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு அவார்டு கூப்பிட்டு வந்திருக்கேன். பெரும் மேட்டூருக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஓவியா கூட அவார்டு வாங்குது, அவார்டு ஃபங்க்ஷனுக்கு என்ன கூப்பிட்டு போய் எல்லோரும் கேட்டாங்க, உங்கள் பிறந்த நாள் ஸ்டேட்டஸ் வச்சுருக்கா அப்படிமா, உங்கள் ஃபோட்டோவோடு வச்சுருக்கா அப்படி, உங்கள் பையன் வச்சுருக்க அப்படின்னு எல்லோரும் என்கிட்ட சொல்லும் போது எனக்கு ஒரு ஆசையாக இருந்தது. என் பிறந்த நாள் டிசம்பர் முப்பத்தி ஒன்று. என் பிறந்த நாளைக்கு அம்மான்னு சொல்லி வச்சுருந்தேன். அம்மா சாய்தா அம்மா, happy birthday, I miss you miss.
இப்போ நாங்கள் மிஸ் பண்ணிட்டு நிற்கிறோம்.
இப்போ நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ரெண்டு படத்துக்கு எனக்கு புக் பண்ணியிருக்காங்கம்மா, போகணுமா வந்தால் போகணுமான்னு கிடைச்ச வேலைக்கு போயிட்டு இருந்தான் தம்பி. டான்ஸ் கிளாஸ்லாம் எடுத்தான், கஷ்டப்பட்டான், போனான் வந்தான், எல்லாம் வந்தது. நான் இறந்து போனால் அவன் இறந்து போ நான் இறந்து போன மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தான். நேற்று நைட்டு அதுதான் பார்த்து அழுதேன். நான் இறந்து போயிட்டு அவன் வந்து ஒரு வீடியோ வந்துட்டு பண்ணி வச்சுட்டு அது ஒரு பாட்டு போட்டிருந்தான். அந்த பாட்டு பார்த்து தான் நேற்று அழுதுட்டு இருந்தேன். அது ரொம்ப எனக்கு, நான் இறந்து போனால் பசிக்குதும்மா, சோறு போடுமா அப்படின்னு கேட்குற மாதிரி, நீ செத்து போயிட்டியாம்மா, எனக்கு யாருமே இல்லைம்மா அப்படின்னு அப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தான். நான் அதெல்லாம் பார்த்துட்டு நேற்று அழுதும்பா, ஏன்டா அப்படிலாம் பண்ணுற தங்கம், அப்படி பண்ணாதடா டே அப்படிம்பேன். வண்டியில் பார்த்து பாடா பொறுமையாக. அவன் வண்டி தான் கண்ணு உலகம் அவனுக்கு ரொம்ப கண்ணு வண்டின்னா. அவன் வண்டிக்கு என்னென்ன செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்டான். எல்லா வண்டிக்கு அந்த இந்த மாதிரி பெயிண்ட் அடிக்கணுமா, அந்த மாதிரி பண்ண எல்லாமே ஆசைப்பட்டான். ஆனால் அவன் சூழ்நிலை முடியல கண்ணு. இயல்பு எங்களுக்கு ரொம்ப அதாவது தாங்கக்கூட முடியல. எப்படி மறக்கவும் முடியாது, என்னால் நினைக்காம இருக்கவும் முடியாது. என் பையனுக்கு நடந்தது இன்னொரு பையனுக்கு நடக்கக்கூடாது. எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத பையனுக்கு எப்படின்னா என் பையனுக்கு நடந்தது வேற யாருக்கும் நடக்கக்கூடாது சாமி. அவங்க அப்பாவுக்கும் முடியாத சூழ்நிலை இருக்காது. அவங்க அப்பா ஹார்ட் அட்டாக் இன்னும் பறந்தடிச்சிட்டு போய் பார்த்துட்டு வந்துட்டான். நான் கூட போகல சாமி, அவன் தான் போனான். இப்போவும் நாங்கள் ஜவுளி கடையில் வேலை செஞ்சு தான் பொழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
அவங்ககிட்ட எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஏதோ நேற்று ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற ஒரே ஒரு ரீசனுக்கோசரம் தான் வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. பதட்டத்தில் தான் போனான். வேற எல்லாம் எந்த இதுவும் கிடையாது.
அவன் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு கொண்டு என்ன கலர்னு கூட நாங்கள் பார்க்கல சாமி. எங்களை
கடைசியாக என்கிட்ட தான் ஃபோனில் பேசினபடி அவன் கடைசியாக பேசினது
என்கிட்ட பேசலை சாமி, அவங்க அப்பாட்ட தான் லாஸ்ட்டில் பேசியிருக்கான்.
டெய்லியும் ஒரு
உங்ககிட்ட சொல்லிட்டு தான் ஆனால் போயிருக்காரு.
ஆமாம், நான் போய் கூட்டிகிட்டு வரேன், பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னபடி பார்த்து போடான்னு தான் சொன்னேன். போயிட்டு வந்து கால் பண்ணுறேன் அப்படின்னா அதோட சரி. அவன் ஃபோன் வரல.
அடுத்தது அவங்க ஒய்ஃபு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வண்டியில் பாஸ்ட்டாக வண்டியில் போயிருக்காம்பா, இந்த மாதிரி ஆக்சிடெண்ட் ஆகியிருக்காம்மா, ஃபோன் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவன் செல்லுலேருந்து இன்னொருத்தவங்க யாரோ பார்த்து ஃபோன் பண்ணி உங்கள் அப்பாவுக்கு சொல்லி, இவங்க அப்பா அங்கேருந்து வே வந்து வே கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அங்கேருந்து வந்து என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கேருந்து போய் நாங்கள் போய் அங்கே பார்க்குறதுக்குள்ள பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க சாமி. இல்லைப்பா இதுக்கு இப்போ நான் ஸ்பாட் அவுட்டு கண்ணு.
ஸ்பாட் அவுட் ஆகும், ஸ்பாட் அவுட் ஆகும்.
டிவைடரில் இடித்து இறந்துருக்கு. அப்படி எங்ககிட்ட அப்போவே இறந்துட்டேன்னு சொல்லலை, ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன், ஜிஹெச் கோபி ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணியிருக்கு, போய் பாருங்கன்னு மட்டும் சொன்னாங்க.
இந்த இடத்துல காயம், காலில் கொஞ்சம் காயம், அவ்வளோதான்.
நாங்கள் அங்கேருந்து போகிறப்பே வந்து ஸ்டேஷனில் கேஸெல்லாம் ஆனதுனால வந்து எங்களை அலோவ் பண்ணல. மறுபடியும் காலையில் தான் போய் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சு வாங்கிட்டு வந்தோம்.
நைட் நாங்கள் அங்கே போய் கோபி போய் பார்க்குறேன்ட்டு பையனை பார்க்காம நான் வந்து கோ இதுக்கு வர மாட்டேன், ஸ்டேஷனுக்கு வர மாட்டேன்னு சொல்லியிருந்தேன்.
மூணு மணி வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். ஆனால் பாசிபிள் இல்லைன்ட்டாங்க.
பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. அங்கேயும் பார்க்கவும் முடியல. போஸ்ட்மார்ட்டம் பண்ணி தான் தருவேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஸ்டேஷனுக்கு போயிட்டு காலையில் போனாங்க. நான் அழுதுகிட்டே இருக்கிறேன்னு என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. இன்னொரு பையனும் இவங்களும் போய் பார்த்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணி நேற்று ஒன்றரை மணி ரெண்டு மணிக்கு நம்ம கொண்டு வந்தாங்க சாமி.
சரி,
பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் கூட என் பையனை பார்க்கல சாமி.
சாயந்தரம் ஆயிடுச்சு இங்கே வர்றப்ப.
அங்கே போய் ஸ்பாட் அவுட்டாக துணி அடையாளம்லாம் வச்சு சொல்ல முடியும் தான் எங்களுக்கு தெரிஞ்சது எங்கள் பையன் இல்லைன்னு. அந்த அடையாளத்தை பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தானா, என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் பார்க்கலையே. இப்போ அப்புறம் அப்புறம் வந்து சொல்லங்காட்டி தான் கத்த ஆரம்பிச்சோன்னா அங்கே மாலத்தில் கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. என்னை விட்டுட்டு போயிட்டாங்க இவங்க. எனக்கு என்னன்னா ஒரு இதுன்னா கையே இல்லையா, ஒரு கால் இல்லையா, காலில் அடிபட்டிருக்கா, ஒரு இதா சஞ்சிரியா ஏதாவது ஒன்று பண்ணி என் பையனை நான் மீட்டிருப்பேன். இது வந்து உயிர் போகிற அளவுக்கு இப்படி பண்ணிடுச்சேன்னா எல்லா கடவுளும் கண்ணை மூடிட்டு இருந்துச்சு. அப்போ என் பையனுக்கு இல்லையே, எல்லா கடவுளையும் தொட்டு கும்பிடாம வரமாட்டானே. இப்போ கூட சிவன் கோயிலுக்கு பக்கமாக போயிட்டு வந்தாங்க சாமி. கோயம்புத்தூருக்கா ஈசா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்.
ஈஷா போயிட்டு வந்தோம் ஈஷா போயிட்டு வந்தோம்.
அதுக்கு போயிட்டு வந்தா சாமி, என் சிவன் இருக்கிறான் அப்படின்னு வந்தா சாமி. இந்த ரெண்டு மாதமாக கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஒன்று தனியாக தனித்தனியாக இருக்கணும்னு சொன்னாங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வீடு காலி பண்ணிட்டு போய் இருந்தாங்க இருந்தாங்க.
டைம் சரியில்லைன்னு சொல்லி இப்போ தனியாக குடி வச்சோம்.
அங்கே போன நேரம் சரியில்லை, அவனுக்கு சொல்ல சொன்னால் புரிஞ்சிக்கலையா என்னன்னு தெரியல. நானும் வேலைக்கு போயிடுறேன். நான் ஒன்றரை மாதமாக வீட்டில் தான் கண்ணு இருந்தேன். நான் வேலைக்கு போயிட்டு இருந்தால் தான் நமக்கு வந்து நம்ம தாக்க முடிய முடியும்னு சொல்லிட்டு நான் போனேன். ரெண்டு நாள் தான் போனேன். ஆனால் எனக்கு முந்தா நாள் எனக்கு கால் பண்ணியிருக்கான். என்ன கால் பண்ணான்னு தெரியல. நான் ஃபோன் பண்ணல. வந்து பார்க்க வருவான்னு நினச்சேன். எனக்கு அவ பிறந்த நாள் அன்றைக்கி அம்மா பார்க்க வருவான்னு நினச்சேனே, வரலையேன்னு. என்னைய பார்க்க முடியாது சாமி, எங்களால் பார்க்க முடியாது சாமி. இவங்க அப்பா சொன்ன மாதிரி எல்லாம் பொறுத்து போங்க, பொறுமையாக போங்க, பொறுமையாக வாங்க சாமி. எல்லா பசங்களுக்கும், இன்ஸ்டாகிராமில் இருக்கிற பசங்களுக்கும், யூடியூப்பில் இருக்கிற பசங்களுக்கும் எந்த இதுக்கு கெட்ட பழக்கத்துக்கு ஆளாகாதீங்க சாமி. இதை உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். என் பையன் இல்லாமல் நான் இல்லை, அவரு இல்லை. என் பையனை என்னை கட்டி தூக்கி அணைச்சி எனக்கு முத்தம் கொடுக்க முடியல, என் பையனை தூக்கி தொட முடியலங்கிற ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது சாமி. எனக்கு இருக்குது. ஈடுகட்ட முடியல, என்னால் ஈடுகட்ட முடியல. அவனுங்களோட எய்ம் வந்து படத்தில் நடித்து புக்கிங் நல்லா படத்தில் நடித்து சிவகார்த்திகேயன் மாதிரியும் இந்த மாதிரி நடிக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தான். ரெண்டு படமும் செலெக்ஷன் ஆகிட்டேன்னு சொன்னான். செலெக்ஷன் ஆகிட்டான், போயிட்டான்.
என் பையனோட பொருள் அவன் ஞாபகார்த்தமாக அவன் போட்டிருந்த ரெண்டு மோதிரம், அவன் பைக்கு எனக்கு வேணுங்க.
சொல்லுங்கள்.
எனக்கு அது வாங்கி கொடுங்க ரெண்டுமே. அது அவன் அடிபட்ட போதும் கொண்டு போகும்போது இருந்துச்சு. இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரில. போலீஸ்கார் பார்த்தாலும் சரி, யார் பார்த்தாலும் சரி, அது எங்கள் பையன் ஞாபகமாக எனக்கு வேணுங்க. எனக்கு பையன் ஞாபகமாக, எனக்கு வேறு எதுவும் இல்லைங்க. என் பையன் ஞாபகமாக அது கேட்குறேங்க. நான் செஞ்சு போட்டதுங்க என் பையனுக்குன்னு, என் பையனுக்குன்னு ஆசையாக செஞ்சு போட்டது இல்லை. அதே மாதிரி என் பையனோட பொருள், அந்த வீட்டில் இருக்கிற பொருள் பூரா வந்து சேரணுங்க. இதாங்க கேட்டுக்கிறேன்.
ஏன்னா ஸ்ட்ரக்சரில் ஏற்றுறப்பெல்லாம் இருந்திருக்கு, அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துல கொடுத்துருக்காங்களாட்டிருக்கு. அங்கே கேட்டால் அங்கே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்றுனது ஒரே ஒரு பையன் தான் ஏற்றிருப்பான்ட்டுருக்கு, அவனும் நான் பார்க்கலங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு மட்டும் ஸ்டேஷனில் கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்தாங்கன்னா பரவாயில்ல, பெட்டராக இருக்கும்.
வெள்ளி செயின் போட்டிருந்தான், அதெல்லாம் போயிட்டு போகுது. அது நான் வாங்கி கொடுத்தது தான். வெள்ளி செயின் போட்டிருந்தான், எல்லாம் போட்டிருந்தான். ஆனால் அது எல்லாமே போது போயிடுச்சு. நான் செஞ்சு கொடுத்தது அதுவுமே நான் வாங்கி கொடுத்தது தான். அவனுக்கு அந்த மாதிரி பிரேஸ்லெட்டு போட்டிருந்தான், வெள்ளி பிரேஸ்லெட்டு போட்டிருந்தான். அவனுக்கு வந்து அந்த ரா ராசிக்கல் மோதிரமும், அவனுக்கு நான் ஆசையாக செஞ்சு கொடுத்த மோதிரமும், ஆ அதுதான் எனக்கு மெயின். என் பையன் ஞாபகமாக வச்சுக்கும் எனக்கு வேணும். நாங்கள் அதான் கேட்குற மக்கள்கிட்ட, அது எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுங்க.